பார்க்கணும்னா நீங்கள் ஒளிவாங்கி சின்னத்துக்கு வாக்களிங்கள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.
அடுத்ததாக மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் ரத்னா அவர்கள்.
உடலினை உறுதி செய், அறிவை விரிவாக்கு, கொள்கை வகுத்தினில் கூடி செயல் செய்ய பழகு. நாம் தமிழர். இன்றைக்கு ஈரோடு கிழக்கு தொகுதியில பரப்புரை நடந்துட்டு இருக்கு. பரப்புரை வாகனத்தை பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது Naam Tamilar கட்சி அல்லாத மற்ற சுயேட்சை வேட்பாளர்களாகட்டும் அல்லது திமுகனுடைய வேட்பாளராகட்டும், அவங்களுடைய பரப்புரை வாகனத்தை பார்த்தீங்கன்னா அதுல என்ன பரப்புரை செய்யறாங்க. தொடங்கும் போது நம்மெல்லாம் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா அவர்கள் அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே அப்படின்னா உங்களுடைய உங்களுக்கும் இந்த அரசுகளுக்கும் உள்ள தொடர்பு என்னவாக இருக்கு அப்படின்னா, நீங்கள் வெறும் வாக்கு செலுத்தும் இயந்திரம் மட்டுமே. அந்த இவிஎம் மிஷின் இருக்குல்ல, அதை போலத்தான் நீங்களும் வாக்கு செலுத்திட்டு நீங்க அந்த வாக்ககத்தை விட்டு வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா அவர்களுக்கும் உங்களுக்கும் தொடர்பற்று போயிடும். இதைத்தான் அவர்கள் மறைமுகமாக சொல்றாங்க, அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே. நான் ஐயா ஸ்டாலின் அவர்களிடம் கேட்பது ஒன்றுதான். அதாவது நீங்க இத்தனை ஆண்டு காலம் ஆட்சி செய்து மக்களுக்கு நல்ல பல திட்டங்களை கொடுத்திருப்பீங்க இல்லையா, அதை கூட நம்பாமல் மறுபடியும் இரவுல போய் பத்து மணிக்கு கதவை தட்டுவது ஏன்? நீங்க மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் மகளிருக்கு கொடுக்கறீங்க இல்லையா, அந்த பணம் அந்த திட்டம் மக்களிடம் வரவேற்பை பெற்றிருந்தால் நீங்க இப்ப பணம் கொடுக்கவே தேவையில்லையே. நீங்க பெண்களுக்கு இலவச பேருந்து பயணச்சீட்டு கொடுத்தீங்க, அந்த திட்டம் மக்களால் வரவேற்கப்பட்டு இருந்தால் இந்த தேர்தலுக்கு நீங்க பணம் கொடுக்க தேவையில்லையே. கல்லூரி மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் தொகை கொடுக்கறீங்க இல்லையா, அந்த திட்டம் மக்களால் வரவேற்கப்பட்டிருந்தால் இன்றைக்கு இந்த தேர்தலுக்கு நீங்கள் பணம் கொடுக்க தேவையில்லையே. அப்ப அறுபது ஆண்டு காலமாக நீங்கள் கொடுத்த எந்த திட்டமும் மக்களின் நலன் சார்ந்து இல்லை. உங்களுக்கு அப்போதைக்கு வாக்கு வேணும், நீங்க அதிகாரத்தை பிடிக்கணும் என்பதற்காக மட்டுமே இவர்களுக்கு அப்பப்ப காசை கொடுத்து நீங்க வாக்குகள் வாங்கியிருக்கீங்க அப்படின்றதுதான் உண்மை. இந்த உலகத்தில் எது ஒன்று இலவசம் ஐயா? நான் மக்களிடம் கேட்கிறேன், இந்த உலகத்தில் எது ஒன்று இலவசம்?
இன்றைக்கு நீங்கள் சுவாசிக்கின்ற இந்த காற்று இருக்கு பாத்தீங்களா, இது கூட நமது முன்னோர்கள் வைத்து வளர்த்த மரத்தில் இருந்து கிடைக்கப்பெற்றது. அப்ப அதற்கு கூட ஒரு உழைப்பு தேவைப்படுது. அவர்கள் உழைத்தார்கள், அதனுடைய பலனை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் மக்கள் இலவசத்திற்கு கையேந்தி நின்று தங்களுடைய உரிமைகளை கூட பிச்சையாக பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலை மாறணும் அப்படின்னா நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டியது நாம் தமிழர் கட்சியினுடைய மைக் சின்னம். நீங்கள் நினைக்கலாம், இந்த ஒரு பெண்மகள் போய் என்னத்தை செஞ்சிட போறாங்க சட்டமன்றத்துல, நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒரே ஒரு பெண் பிள்ளை, ஒரு பொம்பளை பிள்ளை போய் என்ன செஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நாம் தமிழர் கட்சியினுடைய மகளிர் பாசறை தமிழகம் முழுவதும் உள்ள அரசு மதுபான கடைகள் ஐநூறை அதிகாரத்தில் இல்லாத போதே மூடி இருக்கிறது. இந்த அதிகாரத்தை எங்களுக்கு கொடுத்தால் இன்னும் என்னென்ன நல்லது நடக்கும் என்பதை இந்த ஈரோடு மக்கள் அந்த வாய்ப்பினை நாம் தமிழர் கட்சிக்கு கொடுக்கணும். அது மட்டுமல்ல, சேலம் எட்டு வழிச்சாலை ஆரம்பத்துல அதிமுக இருந்தப்போ திமுக என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, எதிர்கட்சியா இருந்த திமுக என்ன சொன்னாங்க, இது வந்து ஆகாது, இது செய்யக்கூடாது, விவசாய நிலங்கள் பாதிக்குது அப்படின்னு சொன்னாங்க. அடுத்ததா அதிமுக, அதாவது அதிமுக எதிர்கட்சியா போன பிறகு இதே திமுக என்ன செய்து அந்த பேரை மட்டும், எட்டு வழிச்சாலைன்ற பேரை மட்டும் மாற்றி பசுமை வழிச்சாலை அப்படின்னு பேரை மட்டும் மாத்தி அதே திட்டத்தை கொண்டு வராங்க. அப்ப இருவரும் ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் அல்ல, மக்களுக்கு எதிராக செயல்படுவதில் ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் அல்ல. ஆனால் Naam Tamilar கட்சி தொடுத்த வழக்கில் அண்ணன் சீமான் அவர்கள் அந்த எட்டு வழிச்சாலை போராட்டத்தில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். ஒரு மாத காலம் ஓமலூர் காவல் நிலையத்தில் கையெழுத்திட்டார். Naam Tamilar கட்சி தொடுத்த அந்த வழக்கில் இன்றைக்கு நீதிமன்றம் இந்த எட்டு வழிச்சாலை திட்டம் வந்து அரசு நடத்தக்கூடாது என்று தீர்ப்பு வழங்கி இருக்காங்க. இது நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்த வெற்றி, அதிகாரத்தில் இல்லாத போதே. அப்போ அதிகாரத்தில் இருந்தால் எங்களால் என்னவெல்லாம் செய்ய முடியும் என்பதை இந்த ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள் சிந்தித்து வாக்கு செலுத்த வேண்டும். மக்களின் வழியினை உள்வாங்கி சட்டமன்றத்தில் ஒலிக்க இருக்கும் ஒளிவாங்கிக்கு வரிசை எண் இரண்டில் வாக்களிப்பீர். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
ஈரோடு கிழக்கின் வெற்றி வேட்பாளர் சீதாலட்சுமி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.